கவனிங்கப்பா.
எனது பெயர் ஆர் அன்பரசி. எனது பதிவு எண் அறுநூற்றி இருபத்தெட்டு. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா, தர்மத்தின் வெற்றியா? சிவனையும் வெற்றி பெறக்கூடிய என் மகனான இந்திரஜித்தை ஒரு மானிடனால் கொல்ல இயலாது. எனவே வந்திருப்பது மானிடன் அல்ல, ஸ்ரீமன் நாராயணன்தான். சீதையை சிறை வைத்ததால் நாம் எல்லோரும் அழியப் போகிறோம் என்று தெரிந்தும் ராவணன் சீதையை விடவில்லை. எல்லோரும் அழியப் போகிறோம், நாளைய போரில் ராவணன் இப்படித்தான் இறந்து கிடப்பான் என்று புலம்பி அழுதான். ராவணன் எழுவான், நடப்பான், மயங்குவான்.
என்ன சத்தம்?
அவனது ஒவ்வொரு தலையும் ஒவ்வொன்றாக சொல்லி அழும். இருபது கண்களிலும் கண்ணீர் வரும் கொட்டியது. இந்திரஜித்தை காண போர்க்களம் சென்றார்கள். உடல் ஒரு பக்கம், கைகள் ஒரு பக்கம் என்று உடல் பல்வேறாக சிதறி கிடந்தது. அதை பார்த்த சுலோச்சனா ராமனிடம் கூச்சலிட்டு அழுதாள். ராமரோ, சுலோச்சனா, உன் கணவரின் உயிரை உயிரெழுப்பி தரட்டுமா என்று கேட்டார். கீழே கிடந்த இந்திரஜித்தின் கை முன்னே வந்து, சுலோச்சனா, நீ ஸ்ரீராமபிரானை வணங்கி சுலோச்சனா உயிர் உயிர் துறந்தாள். உயிர் துறந்தாள். இருவரது உயிரும் வருவி சொர்க்கம் நோக்கி சென்றது. தனது மகன் உயிர் பிரிந்தும் ராவணனின் ஆணவம் அழியவில்லை. ஆணவத்தால் அழிந்தது ராவணனின் குடும்பமே. தர்மம் செய்து என்ன? ஆணவத்தினால் தம் அரசு, மக்கள், குடும்பம் அனைத்தையும் இழந்தான் ராவணன். தான் மகன் உயிர் பிரிந்தும் தன் உயிர் பிரிய போகிறது என்று தெரிந்தும் அந்த போர்க்களத்தை விட அவருக்கு மனதில்லை. காரணம் அந்த ஆணவம்தான். எந்த குடும்பமாயினும் ஆணவம் இல்லாமல் அன்புடன் இருக்க பழகுவோம். அனைவரும் ஆணவத்தை விட்டு நம்ம நம்ம குடும்பத்திலே இருந்தாலும் சரி, ஒத்துமையாக ஒன்றா ஆணவம் இல்லாமல் விட்டு கொடுத்து போகலாம். ஒன்றும் தப்பே இல்லை. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.